நகரத்துல கிறிஸ்மஸ் நேரம். அப்பதான் நகரத்தோட மூலையில ஆளே இல்லாத ரோட்ல விஜய் தன்னுடைய பைக்ல போய்கிட்டு இருந்தான். விஜய் ஒரு அனாதை குழந்தைங்களோட என்ஜிஓல வேலை பார்த்துட்டு இருந்தான். இன்னைக்கு சாண்டாவா மாறி குழந்தைங்களுக்கு கிஃப்டை கொடுத்துட்டு திரும்பி வீட்டுக்கு போயிட்டு இருந்தான்.
குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நான் அவங்க முகத்தில் ரொம்ப சந்தோஷத்தை பார்த்தேன்.
அப்பதான் விஜயோட பைக் திடீர்னு போய் நின்னுடுச்சு.
அட என்னாச்சு? கண்டிப்பாக பெட்ரோல் காலி ஆயிருக்காது. நேற்று தானே டேங்கை ஃபில் பண்ணேன். கண்டிப்பாக ஓவர் கூலிங்னால இன்ஜினில் ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்பதான் ஒரு குரல் விஜயோட காதுல கேட்டது.
இல்லை, பிரச்சனை உன்கிட்ட தான் இருக்கு.
விஜய் இந்த குரலை கேட்டுட்டு அதிர்ந்து போனான். பயந்து போய் நின்னான்.
யாரு? யாரோட குரல் இது? அட நான் தான்ப்பா. யார் நீங்க?
விஜய்க்கு முன்னாடி அவனை போலவே சாண்டா கிளாஸ் வேஷத்தை போட்டுட்டு ஒரு ஆள் நின்றுட்டு இருந்தான்.
நான் மகேந்திரன். என்னாச்சு? நீ எதுக்காக இவ்வளோ பயந்துட்ட? நான் என் ஃப்ரெண்டு கூட வந்துட்டு இருந்தேனா, அவனோட பைக்கும் ரிப்பேர் ஆயிடுச்சு. அவன் அதை தள்ளிக்கிட்டே கராஜுக்கு போயிட்டான். அது ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் தான் பேசுனீங்களா? இல்லையே, நான் இப்போ தான் வந்தேன். உன்னோட பைக்கு ரிப்பேர் ஆயிடுச்சா? ஆமாம், ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம், நான் பார்க்குறேன்.
மகேந்திர பைக்கை கிக் அடிச்சாரு. அப்புறம் பைக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அட, இது ஸ்டார்ட் ஆயிடுச்சே. உங்களை எங்கேயாவது ட்ராப் பண்ணுமா? நான் ட்ராப் பண்ணுறேன். சரி, நான் இப்போதைக்கு ராஜ்நகருக்கு தான் போகணும். ராஜ்நகர் இங்கே தான் இருக்கு, வாங்க உட்காருங்க.
மகேந்தர் அந்த பைக்ல உட்காந்தாரு. அப்புறம் ரெண்டு பேரும் முன்னாடி போனாங்க.
உங்களோட பேர் என்ன? மகேந்திர. மாலில் ஒரு துணி கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். முதலாளி தான் சொன்னார் கிறிஸ்மஸ் வருது, சாண்டாவா வான்னு சொன்னார், அதான் வந்துட்டேன். அப்படியா? உங்களோட ஃப்ரெண்டு இங்கேருந்து போயிட்டாரு, நீங்கள் ஏன் போகலை? இந்த ராத்திரியில் ஆளே இல்லாத இந்த காட்டில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நான் ஒருத்தருக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். யாருக்கு? உனக்கு தான் காத்துட்டு இருந்தேன். உனக்கு மரணத்தை கொடுக்க காத்துட்டு இருந்தேன்.
அந்த சாண்டாவோட கை நகங்கள் திடீர்னு கூர்மையா மாறுச்சு. விஜய்க்கு புரியறதுக்கு முன்னாடி சாண்டா தன்னுடைய நகங்களால அவனுடைய தலையை வெட்டி எடுத்தாரு. கொஞ்ச நேரத்திலேயே சாண்டாவோட உருவம் மாறிடுச்சு. அவன் ஒரு பயங்கரமான ஐஸ் மிருகமா மாறிட்டான்.
யாரெல்லாம் சாண்டாவா மாறி மனித நேயத்தையும் அன்பையும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ நான் அவங்கள கொன்னுடுவேன்.
இவன் தான் ஐஸ் ராட்சசன். இவன் நகரத்துல கிறிஸ்மஸ் நாட்கள்ல சாண்டா கிளாஸ் வேஷத்துல ஆளே இல்லாத ரோடுகள்ல சாண்டாவா மாறி எல்லாரையும் கொல்றவன்.
சர்ச்சுக்கு வெளியில இருக்கிற கஃபே காஃபி டீல நேஹா தன்னுடைய நண்பன் ஜெய் அப்புறம் தேவ் கூட உட்காந்து குளிர்ல காஃபியை சுவைச்சுக்கிட்டு இருந்தா.
வாவ் நேஹா, கிறிஸ்மஸோட குளிரில் காஃபி குடுக்கிற ஜாலியே தனிதான். இந்த மாதிரி குளிரில் ஏதாவது அட்வென்ச்சர் பண்ணால் இன்னும் செமையாக இருக்கும்.
அட்வென்ச்சர் இங்கே நடந்துட்டு தான் இருக்குது. யாரோ சாண்டா வேஷத்தில் மக்களை கொன்னுட்டு இருக்காங்களாம்.
இப்படி நடக்கிறது நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ரெண்டு வருஷமா கிறிஸ்மஸ் நாட்கள்ல சாண்டாவா வந்து ஆட்களை கொன்னுட்டு இருக்கானா. போலீஸாலையும் இந்த கேஸை தீர்க்க முடியலையா.
என்ன நீங்கள் இப்படியெல்லாம் நடக்குமா என்ன?
ஆமா, வெறிச்சோடி போன இடத்துல கொலை நடக்குதாம். யாரோ ஒருத்தர் சாண்டா வேஷத்துல தனியா வர ஆட்களை கொன்னுடுறானா, அதுவும் ஸ்பெஷலா கிறிஸ்மஸ் நாட்கள்ல. அப்பதான் ஒரு குரல் அவங்க காதுல விழுந்தது.
ஆமாம் சார், நானும் இந்த விஷயம் கேள்விப்பட்டேன். இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கான். உங்கள் நகரத்தில் சாண்டா வேஷத்தில் ஒரு வயசானவர் இருக்காரு. அவர் கிறிஸ்மஸ் நாட்களில் பெரிய பிரச்சனையாக இருக்காரு. ராத்திரியில் அங்கே போகிறதுக்கு அரசாங்கம் தடை விதிச்சிருக்கு. அங்கே நிறைய ஆபத்து இருக்கு. அட என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறீங்க? அது ஏதாவது சைக்கோ கிரிமினலாக இருப்பான். அவன் தான் மக்களை கொலை பண்ணிட்டு இருக்கான். அந்த வயசானவர்ன்றதெல்லாம் சும்மா கதை தான். இங்கே பாருங்க, அங்கே போகிறதே ஒரு அட்வென்ச்சர் தான். என்ன சொல்கிறீங்க? அங்கே போகலாமா? என்ன விஷயம்னு போய் தெரிஞ்சுக்கலாம். அங்கே போகாதீங்க சார்.
ஒரு தடவை போறதுல என்ன இருக்கு? அட்வென்ச்சர் பண்ணுவோம் வாங்க.
வேணாம்ப்பா, எனக்கு பயமாக இருக்கே.
டேய் வாடா பயந்தாங்கோலி, இப்படியே இருந்தால் த்ரில்லாவே இருக்காதுடா. வா.
மூணு பேரும் அங்கிருந்து புறப்பட்டாங்க. அப்புறம் அங்க நின்றுட்டு இருந்த வெயிட்டரோட முகத்துல சிரிப்பு தெரிஞ்சது. மூணு நண்பர்களும் அந்த பனி நிறைஞ்ச மர்மமான மாளிகைக்கு போனாங்க. தேவ் இப்பவும் ரொம்பவே பயந்து போய் இருந்தான். மெல்ல மெல்ல அவங்க ரொம்ப உள்ள போயிட்டாங்க. அங்க சாண்டாவோட பெரிய சிலை இருந்தது. அதோட கையில ஒரு புத்தகம் இருந்தது. தேவ் அந்த சிலைய பார்த்ததுமே பின்னாடி விலகி போனான்.
இங்கே ஏதோ ஒன்று தப்பாக இருக்கு, எனக்கு பயமாக இருக்கு.
அட எதுக்குடா இவ்வளோ பயப்படுற? வா முன்னாடி போகலாம். இது வெறும் சிலை தான்டா.
நேஹா போய் அந்த சிலைய தொட்டா. பாரு, இது சாண்டாவோட சிலை தான். இதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஒரு விசித்திரமான விஷயம் இருக்கு. ஆனா பாருங்க, இதோட கையில புத்தகம் இருக்கு.
ஆ ஆ அவருக்கு படிக்கிறது பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம்.
அவங்க முன்னாடி நடந்து போக ஆரம்பிச்சாங்க. அந்த இடத்துல குளிர் அதிகமாச்சு. மூணு பேரும் பயந்துட்டாங்க. அப்புறம் பின்னாடி திரும்பி போக ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த மர்மமான பாதை இப்ப மாறிடுச்சு. எனக்கு என்னமோ இங்க வந்து தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். அப்பதான் மனசை உருக்கிற மாதிரி ஒரு சத்தம் அவங்க காதுல விழுந்தது.
<laughs> நீங்க இங்க வந்து தப்பு பண்ணிட்டீங்க. உங்களால இங்கிருந்து வெளியே போக முடியாது. நீங்க எல்லாரும் சாக போறீங்க. <laughs>
மூணு பேரும் பயந்து போய் அங்கிருந்து ஓடினாங்க. ஆனா போனாலும் அவங்க எங்கேன்னு போகிறது? அந்த மர்மமான மாளிகையில அவங்க சுத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்பதான் மேல இருந்து கூர்மையான பனிக்கட்டிகள் கீழே விழ ஆரம்பிச்சது. ஒரு துண்டு தேவோட தலைய குறி வச்சது. நேரா அவன் தலையில வந்து விழுந்தது.
தேவ் அதே இடத்துல கீழே விழுந்தான். அங்கேயே இறந்துட்டான். தேவ்! ரெண்டு நண்பர்களும் முன்னாடி ஓட முடியல. அதனால நேஹா பின்னாடி பக்கம் ஓடினா. அப்புறம் ஜெய் தன்னுடைய இடது பக்கமா ஓடினான்.
அந்த வெயிட்டர் சொன்னது உண்மைதான். இந்த இடம் ரொம்பவே ஆபத்தானது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறது? இந்த மர்மமான இடத்துல இருந்து வெளியே போகிறது சாதாரண விஷயம் இல்லை. எனக்கு என்ன தோணுதுன்னா, நானும் தேவ மாதிரி இங்கே சாக தான் போகிறேன்.
நேஹா சாண்டாவோட ஐஸ் சிலை கிட்ட போனா. ஆனா அவளுடைய கண்கள் அந்த சிலையிலேயே கூர்ந்து போயிருந்தது. எங்களை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்து சாண்டா, எங்களுக்கு உதவி செய். சாண்டாவோட கைகள்ல இருந்து பனி நிறைஞ்ச அந்த புத்தகம் தன்னுடைய உண்மையான உருவத்துக்கு வந்து கீழே விழுந்தது. நேஹா அதை திறந்து படிச்சா. அப்படின்னா ஆட்களை கொல்றது சாண்டா கிடையாது, ஒரு பனி தீய சக்தி. அது சாண்டா வேஷத்துல எல்லாரையும் கொன்னுட்டு இருக்கு. நான் இந்த மர்மமான மாளிகைக்குள்ள போய் கிறிஸ்மஸ் ட்ரீல இருக்கிற ஸ்டாரை தொடணும். அப்பதான் அந்த பனி தீய சக்தி உருகும். அப்புறம் இந்த மர்மமான இடத்த விட்டு வெளியே போறதுக்கு எங்களுக்கு வழி கிடைக்கும். நேஹா அங்கிருந்து புறப்பட்டா. நேஹா முன்னாடி போனா. அங்க ஒரு பெரிய கண்ணாடி அவளுக்கு முன்னாடி வந்தது. அதுல நேஹாவோட உருவம் தெரிய ஆரம்பிச்சது. ஆனா இந்த இந்த கண்ணாடி எங்கிருந்து வந்தது? கண்ணாடியில நேஹாவோட உருவம் தெரிஞ்சது. கண்ணாடியில அவளுடைய உருவம் திடீர்னு மாறிடுச்சு. அவளுக்கு பதிலா சாண்டாவோட உருவம் தெரிஞ்சது. அப்ப நேஹா தன்னையே சமாளிச்சுக்கிட்டு அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சா. நான் சீக்கிரமா இந்த மர்மமான மாளிகைக்கு நடுவுல போய் ஆகணும். அதுவே இன்னொரு பக்கம் ஜெய் ஒரு அறைக்குள்ள போனா. ஜெய் ரொம்பவே சோர்ந்து போயிட்டான். ஏதோ ஒரு முன்னங்கள் சத்தம் அவனுக்கு கேட்டுச்சு.
உன்னோட நண்பன் இறந்துட்டான், இப்போ நீயும் சாக போற. என்னோட மர்ம மாளிகைக்கு வர்றதுக்கு உனக்கு எங்கிருந்து தைரியம் வந்துச்சு? இங்க வந்த எல்லாருக்கும் நான் மரணத்தை காட்ட தான் போறேன்.
ஜெய் ரொம்பவே பயந்துட்டான். அப்போதான் பனி சுவர்ல இருந்து சாண்டா வெளியே வந்தது.
ஜெய், பயப்படாத, நான் உனக்கு கிஃப்ட் கொடுக்க தான் வந்திருக்கேன்.
மரண கிஃப்ட்.
அப்போதான் சாண்டாவோட முகம் விகாரமா மாறிச்சு. அப்புறம் அதோட செவந்த கண்கள் நேரா ஜெய பார்க்க ஆரம்பிச்சது. அது ஜெய நோக்கி போக ஆரம்பிச்சது. அந்த அறையோட ஒரு மூலையில பனிக்குள்ள இருந்த ஒரு இரும்பு ராட் ஜெயோட கையில பட்டுது. அதால கிட்ட வந்த சாண்டா மேல தாக்கினா. ஜெய் அங்கிருந்து ஓடிட்டான்.
நான் உன்னை விட மாட்டேன், கொன்னுடுவேன்.
நேஹா இப்போ மர்மமான அந்த மாளிகைக்கு நடுவுல நின்னா. அவ கண்ணில் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ பட்டுச்சு. அதுல இருந்த ஸ்டார் மின்னிக்கிட்டு இருந்தது. அப்பதான் ஜெய் தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிட்டு அங்க வந்து சேர்ந்தான்.
நேஹா, நேஹா, நீ நல்லா இருக்கல்ல?
ஆ, நான் நல்லா இருக்கேன் ஜெய். இங்கேருந்து வெளியே போறதுக்கான வழி எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் சீக்கிரமா அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ கிட்ட போய் ஆகணும். அப்புறம் அந்த ஸ்டாரை தொட்டாகணும். அப்பதான் நம்மளால வெளியே போக முடியும்.
சரி, சீக்கிரமா வா நேஹா, டைம் வேஸ்ட் பண்ணாத. இங்க என்ன வேணாலும் நடக்கலாம்.
நேஹா முன்னாடி போனா அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ கிட்ட போயிட்டா. அப்பதான் அந்த தீய சக்தி சாண்டா அங்க வந்தது.
இல்லை, நான் உங்களை அந்த ஸ்டாரை தொட விடவே மாட்டேன்.
ஏ அரக்கா, நீ என்னோட நண்பனை கொன்னுட்ட. நான் உன்னை சும்மா விடவே மாட்டேன்.
அப்பதான் பனிக்கட்டியோட பெரிய துண்டு மேலிருந்து விழுந்தது. அது ஜெயோட தலைய தாக்குச்சு. ஜெய் அங்க இறந்துட்டான். ஜெய்! இப்போ அந்த சாண்டா நேஹாவை பிடிக்க போச்சு. அப்பதான் நேஹா அந்த ஸ்டாரை போய் தொட்டுட்டா. அப்பதான் தீய சக்தி சாண்டா ஒரு பனி சிலையா மாறிடுச்சு. அடுத்த நொடியே அங்க ஒரிஜினல் சாண்டா தோன்றினாரு.
நேஹா, நீ என்னை விடுதலை ஆக்கிட்ட. ஆனா இதுக்காக நீ உன்னோட நண்பர்களை இழந்துட்ட. அது எனக்கு கஷ்டமா இருக்கு. இந்த சைத்தான் மனிதர்களோட எதிரி. அவன் தான் என்னை இந்த மர்மமான இடத்துல துரோகம் பண்ணி கைது பண்ணிட்டான். அவனோட தீய சக்திகளால என்னை ஒரு சிலையா மாத்தி இங்கேயே வச்சுட்டான். கடந்த பல வருஷங்களா எல்லா கிறிஸ்மஸ் அன்னைக்கும் இவன் என்னோட ரூபத்துல மக்களை கொலை பண்ணிட்டு இருந்தான். ஆனா இன்னைக்கு உங்களால தான் இந்த மர்மமான இடத்தோட மர்மம் உடஞ்சிடுச்சு. போ நேஹா, இங்கிருந்து வெளியே போயிடு.
சாண்டாவும் நேஹாவும் அங்கிருந்து வெளியே வந்தாங்க.